Health is wealth, வருமுன் காப்போம். இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போது நம்மக்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் நம்முடைய ஹெல்த்து வந்து சரியான முறையில் இல்லை, பல வகையான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு சேர்த்து வச்ச விஷயங்களெல்லாம் அனுபவிக்கவே முடியறதில்ல. அப்போது வருமுன் காப்போம் அப்படின்ற விஷயத்த நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த விதத்தில் தான் எங்களுடைய நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் விஜய் பிரபாகர். இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் ஏசியன் லைஃப் கேர். இது சென்னை அண்ணா நகரில் இயங்குகிறது. இவர் வந்துட்டு நிறைய முறை நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்கிறாரு. ஸோ அதனால் வந்துட்டு இவருக்கு பல வகையில் பல ஊர்கள்லேருந்து, ஏன் பல நாடுகள்லேருந்து கூட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கிறது. அதனால் இவர் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட்லேருந்து வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு 11 ப்ராடக்ட் வந்துட்டு தயாரிக்கிறாரு. 16 ப்ராடக்ட் தயாரிக்கணும் அப்படின்ற நோக்கில் தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நாங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஒரு மகத்துவம் இருக்கிறது. இது சாப்பிட்றனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இம்ப்ரூவைஸ் ஆகும், இது யூஸ் பண்ணுறனால இதெல்லாம் வருவதை தடுக்கலாம் இப்படின்னு விளக்கமாக ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் கீழே பிளேலிஸ்ட்டு கொடுப்போம், நீங்கள் அதில் போய் பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, நான் வந்து MSc Varma படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ எங்களுடைய ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா சித்தா ஆயுர்வேதிக் பேஸ்டாக இருக்கிறது, எல்லாமே ப்ராப்பரான லைசன்ஸ்டு வாங்கியிருக்கிறோம், காதி அப்ரூவ் ஆகிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம். அப்போ இந்த ப்ராடக்டில் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்கிறது, அரசாங்கம் எந்த விதத்தில் கடன் உதவி செய்கிறது, நீங்கள் எங்களுடைய ப்ராடக்ட் எடுத்து செய்யணும்னா எந்த முறையில் ஆரம்பத்தில் செய்யலாம் இப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறார். இப்போ கூட பாருங்களேன், கோயம்புத்தூரில் எங்கள் ப்ராடக்ட் எடுத்து ஒருத்தர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு, அவர் இங்கே வந்து பேச இருக்கிறார் அப்படின்னு கூட ஒருத்தரை கூட்டு வந்திருந்தார். அதனால் இந்த காணொலி நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ இதில் என்ன வகையான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். என்னோட பேர் பியாரிலால், BPNலேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும்.
எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணையிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7812857633 குரூப் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
ஸோ உற்சாகமான காலை வணக்கம். என் பேர் SP Vijay Prabhakar, Asians life கேர்ன்ற நிறுவனம் வச்சுருக்கேன். நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்மளால் முடியுமான்னா நம்ம ஹைஜீனாக இருக்கணும். வந்ததை குறைக்கணும், நோய் வராமல் தடுக்கணும், வந்ததை குறைக்கணும் அப்படின்ற ஒரு உன்னதமான இலக்கு வந்து ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்கிறதுனால நான் ஒரு ஒரு ப்ராடக்டாக ஒரு 16 ஐட்டம் மேனுஃபேக்சர் பண்ணணும்னு இன்றைக்கி ஒரு 11 ஐட்டம் ரீச் ஆகியிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இறைவன். நன்றி சொல்கிறேன். இந்த நேரத்தில் என் தாய் தந்தைக்கு நன்றி சொல்கிறேன். இந்த மாதிரி நான் மொத மொத சென்னையில் மைக்கு பிடிச்சி என் ப்ராடக்ட் பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குதுன்னு நமக்கு தெரியாத நேரத்தில் ஒரு நண்பர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். நான் மைக் பிடிச்சி பேசுனதுனால பல லட்சம் வருமானம் இந்த தொழில் மூலமாக, இந்த ப்ராடக்ட் மூலமாக வந்திருக்கு. உலகம் ஃபுல்லாக இந்த ப்ராடக்டை நான் ரீச் ஆயிருக்கேன்னா அதுக்கு நம்மளோட டிஜிட்டல் குரு, நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசான் மாதிரி மிஸ்டர் பியாரிலால் சாருக்கு தான் இந்த நன்றி. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நோய் வராமல் தடுக்கிறதுக்கு prevention is better than cure, அதுக்கான ப்ராடக்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தலைவலி தைலம்லேருந்து எல்லாம் நான் ஆல்ரெடி பேசின வீடியோலெல்லாம் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நானே உங்கள் முன்னாடி ஒரு டெஸ்டிமோனியாக நிற்கிறேன். காரணம், இப்போ ரீசெண்டாக நான் லான்ச் பண்ண அந்த ஹேர் ஆயிலில் இப்படி இருந்த நான், என் ஒய்ஃப் கூட ஒரு மாதம் முன்னாடிலாம் கேட்பாங்க, கொஞ்சம் அடர்த்தி கம்மியாக இருக்கே. ஏன்னா என்னை அடிக்கடி மூடி வாடுறதுனால, ஏன்னா மெடிக்கல் லைனில் இருக்கிறதுனால நிறைய டாக்டர் பார்ப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ முடி, வெறும் ஒரு 20 நாளில். ஸோ அடுத்து காலையில் நான் வர்றப்போ பியாரிலால் சாரே கேட்குறாரு, என்ன கொஞ்சம் அப்படியே ஒரு ஃபேஸ் ஒரு தெளிவாக இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. இந்த Madhulai Amirtham இதை நான் போன மாதம் தான் லான்ச் பண்ணேன். ஸோ டெய்லி அப்படி ஒரு 10 ml எடுத்து வாயில் கொடுத்துக்கிறேன். என் ஒய்ஃபுக்கும் இதை கொடுக்கறதுனால அவங்களுக்கு என் மேலே அன்பு கூடுது. ஸோ நீங்களும் உங்கள் மனைவிக்கு ஹார்ட்டில் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதுளை அமிர்தத்தை ஒரு 10 ml தண்ணியில் ஊற்றி கொடுங்க, குழந்தைங்களுக்கு பாலில் ஊற்றி கொடுங்க, நீங்கள் டைரெக்டாக வாயில் ஊற்றிக்கலாம். என்ன கிடைக்கும்? இந்த சத்தெல்லாம் கிடைக்கும். நான் அந்த ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ நான் யாரை தேடிட்டு இருக்கேன்னா, என்னோடய இலக்கு வந்து 1008 என்டர்பிரனர் எம்பவர் பண்ணணும் அப்படின்ற இலக்கு 2017 வச்சேன். 2027க்குள்ளே நான் வந்து 1008 பேரை இறைவனர்களால் முடிச்சிருவேன். காரணம் 419 பேர் நான் இந்த தொழில் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அந்த இலக்கை அடையிறதுக்காக தான் நான் இன்றைக்கி ஒரு 25வது ப்ரோக்ராமாக நம்ம பியாரிலால் சார் ப்ரோக்ராம், அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் பற்றி நான் நிறைய இடத்துல ஸ்டால் போட்டு விற்றுருக்கேன். நான் என்ன செஞ்சேனோ அதை வந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கேன். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க அவங்கள தான் நான் டார்கெட்டாக, அதாவது அப்துல் கலாம் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, கனவுள்ள இளைஞர்கள், ரைட்டாக, அவங்க தான் எனக்கு வேணும். கனவுள்ள இளைஞர்கள்னு இன்னிலேருந்து ஒரு 10 வருஷத்தில் அவங்க வாழ்க்கை வந்து பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கியமும், இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னா ஸோ ஆரோக்கியமாக இருக்கணும், அதே நேரம் நம்ம வாழ்க வளமுடன் நலமுடன் வாங்களே, அது மாதிரி டெய்லி சம்பாதிக்கணும் அப்படின்னு இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் கூகுளில் போய் போட்டிங்கனாலே what business is best for this next 10 years அப்படின்னு போட்டிங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த தொழில், வெல்னஸ் ப்ராடக்ட்டுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளது எல்லாமே ayurvedic, Siddha licensed, Khadi approved product. அதனால் உங்கள் ஏரியாவுக்கு நான் தாலுக் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தரேன். குறைந்த முதலீட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்போ தான் தொடர்ந்து என்கிட்ட வாங்குவீங்க. நான் பட்ட கஷ்டம் நீங்களும் படக்கூடாதுன்னு தான் பல லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இப்படிலாம் நான் சொல்லலை. சில ஆயிரத்தை போட்டு உங்கள் குடும்பத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிங்க. அப்புறம் நீங்கள் ஒரு ஓன் நிறுவனமாக ஆரம்பிக்கிறேன்னா நான் கொட்டேஷன் ஆத்தரைசேஷன் தரேன். அதுக்கு UIEGP scheme and Mudra scheme. போன வாரம் கூட ஒருத்தருக்கு 1,21,000 முத்ராவில் லோன் சேங்ஷன் ஆயிருக்கு. அது 6 மாதம் முன்னாடி ஒருத்தருக்கு 5 lakhs loan எடுத்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. இந்த கோயம்புத்தூர்லேயே ஒருத்தர் 5 லட்சம் லோன் சேங்ஷன் ஆகி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதெல்லாமே இந்த ப்ராடக்ட் மூலமாக சாத்தியம். உங்களுக்கு ஒரு கனவு இருந்தால், தெளிவு இருந்தால் வாழ்க்கை ஒன்று வசம் ஒன்றுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் காலையிலேருந்து நைட் வரைக்கும் 4 பேருக்கு இந்த ப்ராடக்ட், இந்த 4 ப்ராடக்ட் எடுத்து பண்ணிங்கன்னா கூட சம்பாதிக்கலாம். இதெல்லாம் என் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்பயும் நம்ம கோயம்புத்தூரில் ஒரு தம்பி வந்து 6 மாதம் முன்னாடி என் ப்ராடக்ட் எடுத்தார். இதிலெல்லாம் ஸ்டால் காதி அப்ரூவ்டு, நம்மளதுனால காதி கம்பெனியை வந்து எங்களுக்கு ஸ்டால் கொடுத்தாங்க. சென்னையில் நான் இருக்கேன், ஆனால் இவர் இங்கே என் சார்பாக இந்த ப்ராடக்டை ஸ்டால் போட்டு ப்ரொமோட் பண்ணார். அவரை நான் இன்வைட் பண்ணுறேன்.
வணக்கம், காலை வணக்கம். என் பேர் சிவராஜ், இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் சிரஞ்சீவி நேச்சுரல் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி நேமில் வந்து நான் வந்து ஆயுர்வேதா ப்ராடக்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு சரியான ஒரு தேடுதல் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச பொருட்களை வந்து நான் பண்ணி அதை அப்போது எனக்கு வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் கிளாஸில் வந்து போயிருந்தப்போ அதன் மூலமாக அந்த விஜய் பிரபாகர் சார் எனக்கு அறிமுகமானாங்க. அவர் மூலமாக நான் இந்த காதி ப்ராடக்ட் அதன் மூலமாக இந்த பொருள் அப்ரூவ்டு ப்ராடக்ட் இந்த பொருட்களை வந்து செய்வதற்கு எனக்கு ஒரு உத்வேகமாக இருந்தது. இவர் மூலமாக நான் வந்து இந்த காதி ஃபெஸ்டிவல் சொல்லிட்டு இங்கே கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் நாங்கள் வந்து ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஒரு 10 டேஸ் ஸ்டால் பண்ணியிருந்தோம். அதில் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. ஆயுர்வேதா ப்ராடக்ட் வந்து இந்த கொரோனா காலத்துக்கு பின்னாடி மக்கள்கிட்ட ஒரு நல்ல விழிப்புணர்வு, மாற்றத்துக்கான வழிகளை மக்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த காதி ஃபெஸ்டிவலை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ 6 மாதமாக நான் இந்த இதில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ அப்துல் கலாம் சொன்ன மாதிரி விற்கலாம், கற்கலாம், சாதிக்கலாம். ஸோ வாங்க, அதுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9884273927 ஒரு நம்பர் இருக்குது. இன்னொரு நம்பர் 9087973254. வாய்ப்புக்கு நன்றி.
மிஸ்டர் விஜய் பிரபாகர் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்னு அவர் நிறைய விஷயங்களை முன்னெடுத்து சொல்லியிருந்திருப்பார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஹேர் ஆயில் தயாரிக்கிறோம். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு முடி வந்து ஒரு நல்ல குரோத் இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே பல விஷயங்களை பேசியிருப்பார். அதே நேரத்தில் நம்முடைய அரசாங்கம் எந்த விதத்தில் கடன் உதவி கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒரு தொழிலாக எடுத்து செய்கிறதுக்கு. அப்புறம் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஆரம்பத்தில் சின்னதாக எடுத்து செய்யுங்க அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருந்திருப்பார். அதனால் நீங்கள் வந்து பர்சனலாக வாங்கணும் அப்படின்னு விரும்பினாலோ, இல்லைன்னா இது வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு விரும்பினாலும் நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி பேசின வீடியோஸ் எல்லாம் பிளேலிஸ்ட்டையும் கீழே கொடுத்துருக்குறோம், அதையும் பாருங்கள். அவரை தொடர்பு கொண்டு உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.